ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுஜ நூற்றந்தாதியின் எழுபத்தி ஆறாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த பாசுரத்திலே ராமானுஜருக்கு எம்பெருமான் எழுந்தருளியிருக்கும் திவ்ய தேசங்கள் எத்தகைய ஆனந்தம் கொடுக்குமோ அத்தகைய ஆனந்தத்தை அடியேனுக்கு ராமானுஜருடைய திருவடிகள் கொடுக்கும் என்று காட்டுகிறார் திருவரங்கத்தமுதனார். ராமானுஜருக்கு பிடித்தமான இடம் எதுன்னா எம்பெருமான் கோவில் கொண்டுள்ள திவ்ய தேசங்கள். அந்த திருத்தலங்கள்னு சொன்னா ராமானுஜருக்கு அவ்வளவு பிடிக்குமா? அந்த திருத்தலங்களை ராமானுஜருக்கு எவ்வளவு பிடிக்குமோ அதுபோல் ராமானுஜருடைய திருக்கழல்களை, அவர் திருவடிகளை அடியேனுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த திவ்ய தேசங்களை கண்டுகளித்து தரிசித்து ராமானுஜர் எத்தகைய ஆனந்தம் பெறுவாரோ அந்த ஆனந்தத்தை ராமானுஜருடைய திருவடிகளை தரிசிப்பதாலே நான் பெறுகிறேன். அந்த திவ்ய தேசத்துல உள்ள பெருமாள்லாம் ராமானுஜருக்கு எத்தகைய அருள் புரிவார்களோ ராமானுஜருடைய திருவடி அத்தகைய அருளை அடியேனுக்கு புரிகிறது என்று தெரிவிக்கிறார் திருவரங்கத்தமுதனார். முக்கியமான பாசுரம் எழுபத்தி ஆறாவது பாசுரம். பாசுரத்தை முதல்ல பார்த்துடுவோம். நின்ற வண் கீர்த்தியும் நீள் புனலும் நிறை வேங்கட பொற்குன்றமும் வைகுந்த நாடும் குலவிய பாற்கடலும் உன் தனக்கு எத்தனை இன்பம் தரும் உன் இணை மலர்த்தாள் எந்தனக்கும் அது இராமானுசா இவை ஈந்தருளே. நின்ற வண் கீர்த்தியும் நீள் புனலும் நிறை வேங்கட பொற்குன்றமும் வைகுந்த நாடும் குலவிய பாற்கடலும் உந்தனக்கு எத்தனை இன்பம் தரும் உன் இணை மலர்த்தாள் எந்தனக்கும் அது இராமானுசா இவை ஈந்தருளே. ராமானுஜருக்கு எந்தெந்த க்ஷேத்திரங்கள் ரொம்ப பிடிக்கும்னா, ஒன்று திருவேங்கட மாமலை பிடிக்குமா, இன்னொன்னு எம்பெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய நித்திய விபூதியான வைகுண்ட லோகம் அது ரொம்ப பிடிக்குமா. அதுக்கப்புறம் பாற்கடலுள் பையத்துயின்ற பரமன்னு பாற்கடல்ல பெருமாள் பள்ளி கொண்டு இருக்காரே அந்த திருப்பாற்கடல் பிடிக்குமா. அதுக்காக இந்த மூணு தான் இல்லை, இது போல மற்ற க்ஷேத்திரங்கள் எல்லாமே ராமானுஜருக்கு பிடிக்கும்னாலும் நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல திருவேங்கடத்துக்கு ஒரு முக்கியமான ஸ்தானம் உண்டு. அதுபோல திருப்பாற்கடல் வைகுண்டம் அதை நூத்தி ஏழு நூத்தி எட்டு என்று திவ்ய தேசங்களிலே கணக்கிடுகிறோம். ஆக மொத்தம் நூத்தி எட்டு திவ்ய தேசத்திலுமே ராமானுஜருக்கு ஈடுபாடு உண்டு என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். திருவரங்கத்துல எவ்வளவு ஈடுபாடுங்கிறத பல முறை ஏற்கனவே காட்டிட்டாருங்கிறதுனால இப்போ திருமலை, வைகுண்டம், பாற்கடல் மூன்றையும் குறிப்பிடுகிறார். முதல்ல திருவேங்கடமலை, நின்றவன் கீர்த்தியும் நீழ்புணலும் நிறை வேங்கட. திருவேங்கட மலையில ரெண்டு விஷயங்கள் ஃபேமஸ் தான். எதுன்னா நின்ற வன் கீர்த்தியும், திருமலையினுடைய புகழே திருமலையின் பெருமைக்கு ஒரு சான்று. நின்ற நிலைத்திருக்கக்கூடிய, வன் பெரிய, கீர்த்தினா புகழ்னு அர்த்தம். நின்ற வன் கீர்த்தினா நிலைத்திருக்கக்கூடிய பெரிய புகழை உடையது திருவேங்கட மாமலை. அது என்ன புகழ்னா ஆழ்வார்கள் அத்தனை பேரும் மங்களாசாசனம் பண்ணி இருக்கிறார்கள். முதல் ஆழ்வார்கள்லேந்து தொடங்கி பெருகு மதவேழம் மாப்பிடிக்கு முன் நின்று இருகண் இளமூங்கில் வாங்கி அருகிருந்த தேன் கலந்து நீட்டும் திருவேங்கடம் கண்டீர் வான் கலந்த வண்ணன் வரை வேதத்தான் வேங்கடத்தான் வேங்கடமும் விண்ணகரும் வெஃகாவும் வெள்ளத்தின் உள்ளானும் வேங்கடத்து மேயானும் உள்ளத்தின் உள்ளான் என்றோர் என்று முதல் ஆழ்வார்கள் என்ன, வெற்பென்று வேங்கடம் பாடினேன் செழுங்கொழும் பெரும் பனி பொழிந்திட உயர்ந்தவே விழுந்துலர்ந்தெழுந்து விண்புடைக்கும் வேங்கடத்துள் நின்று என்று திருமழிசை பிரானும், நம்மாழ்வாரோ அகலகில்லேன் இறையம் என்று அலர்மேல் மங்கை உரைமார்பா புகழொன்றில்லா அடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே என்று நம்மாழ்வாரும், குலசேகர பெருமாள் எம்பெருமான் பொன்மலை மேல் ஏதேனும் ஆவேனே என்றும், திருப்பாணாழ்வார் அந்த திருவேங்கட மாமலையை குறிப்பிட்டு ரெண்டு பாசுரம் அமலனாதி பிரான்ல மந்திப்பாய் வடவேங்கட மாமலை என்றும் விண்ணவர் கோன் விரையார் பொழில் வேங்கடவன் என்றும் திருப்பாணாழ்வார் குறிப்பிடுகிறார். அதுபோல ஆண்டாள் நாச்சியார், பெரியாழ்வார், என் திருமங்கை ஆழ்வார் நாயேன் வந்தடைந்தேன் நல்கியாள் என்னை கொண்டருளேன்னு திருவேங்கடமுடையான் திருவடிகளிலேயே சரணாகதி செய்கிறார். இப்படி ஆழ்வார்கள் அத்தனை பேரும் ஈடுபட்டா இல்லையா, அதுதான் திருமலைக்கு நிலையான புகழ். அப்போ நின்ற வன் கீர்த்தியும் நிலைத்திருக்கக்கூடிய பெரிய புகழ், ஆழ்வார்கள் அத்தனை பேரும் கொண்டாடிய திருமலை என்ற புகழ் பெற்றது. அப்புறம் நீழ்புனலும், நீழ்புனல், புனல் என்றால் நீர்னு அர்த்தம். நீழ்புனல்னா நீண்ட நீர்நிலைகளாகிய அருவிகள்னு அர்த்தம். தெளிகுரல் அருவி திருவேங்கடம் என்று நம்மாழ்வாரே மங்களாசாசனம் பண்ணி இருக்கிறார் அல்லவா. அப்போ நீழ்புனலும் அந்த நீர்நிலைகளாகிய அருவிகள், சுவாமி புஷ்கரிணி, ஆழ்வார் தீர்த்தம், பாபநாசினி, குமாரதாரிகா, இன்னும் எத்தனை எத்தனை தீர்த்தங்கள் நம்ம திருமலையில சேவிக்கிறோம். அப்படிப்பட்ட நீழ்புனலும் நீரை அப்படின்னா நிறைந்திருக்கக்கூடியன்னு அர்த்தம். அப்ப திருமலையில நீரை ரெண்டு விஷயம் நிறைஞ்சிருக்கான். ஒன்று ஆழ்வார்களுடைய பாசுரத்தால் ஏற்பட்ட புகழ் நிலைத்து பெரிதாக இருக்கிறது. நீழ்புனலும் நீர்நிலைகள் பல க்ஷேத்திரங்கள், அந்த தீர்த்தங்களும் திருமலையில நிறைஞ்சிருக்கு. அப்போ நின்றவன் கீர்த்தியும் நீழ்புனலும் நிறை இவையெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய வேங்கட பொற்குன்றமும், திருவேங்கடம் என்று சொல்லக்கூடிய பொற்குன்றம்னர். குன்றம்னா மலை, அது என்ன பொற்குன்றம்னா என்னன்னா தங்க மலை, பொன்மலையாம். இல்லையே, திருவேங்கடத்தை நாம சேவிக்கும் போது ஒரு கல்பாறை மலை மாதிரி தானே தெரியறது, தங்கமா தெரியலையேன்னா பிள்ளைலோகஞ்சியர் வியாக்கியானம் பண்றார். அப்படி இல்லை, ஒரு தங்கத்தை மலையா குமிச்சு வச்சிருந்தா அடுத்து என்ன நடக்கும்? என்ன நடக்கும்னா கூட்டம் கூடிடும், அப்படியே மக்கள்லாம் அதை தேடி வந்துருவா. அதேதான் திருமலையும் தங்கத்தால் செய்து வைத்த மலையை நோக்கி எப்படி எல்லோரும் ஓடி வருவார்களோ மக்கள் அத்தனை பேரும் திருமலையை நோக்கி வரா இல்லையா? அப்போ ஆக்கர்ஷிக்கும் சக்தி, தங்கம் எப்படி எல்லோரையும் தன்பால் ஈர்க்குமோ பொற்குன்றமாகிய திருமலையும் எல்லோரையும் தன்பால் ஆக்கர்ஷித்து ஈர்த்து விடுகிறது. அதனாலதான் பொற்குன்றம் என்று குறிப்பிடுகிறார் அமுதனார். ஆக திருமலை என்பது எப்படிப்பட்டதுன்னா நின்ற வண்கீர்த்தியும் ஆழ்வார் பாசுரங்களாலே நிலைத்த பெரிய புகழை கொண்டது. நீள் புனலும் நிறை, பல பல நீர்நிலைகள் அருவிகள் நிறைந்திருக்கிறது. வேங்கட பொற்குன்றமும், இப்படி இவையெல்லாம் நிறைய பெற்ற திருவேங்கடம்ங்கிற பொன்மலையாக தங்கமலையாக விளங்குகிறது. அந்த திருமலையை ராமானுஜருக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்தது வைகுந்த நாடும், வைகுண்டம்னு சொல்லக்கூடிய நாடு. அதை ஏன் நாடுன்னு தனியா குறிப்பிடுறாருன்னா அது இந்த மெட்டீரியல் யூனிவர்ஸ் பக்கமே இல்லாமல் ஒரு தனி நாடு மாதிரி. இப்ப இன்னொரு நாட்டுக்கு போகணும்னா அதுக்கு பாஸ்போர்ட், விசா இதெல்லாம் கேட்கறா இல்லையா? அது போல சரணாகதிங்கிற பாஸ்போர்ட்டை வச்சுட்டு எம்பெருமான் அருள்ங்கிற விசாவை வாங்கிட்டு மொத்த கர்மாவிலிருந்தும் விடுபட்டு அதுக்கப்புறம் தான் வைகுண்டத்துக்குள்ள என்ட்ரி நுழையவே முடியும். அப்படிப்பட்ட வைகுந்த நாடு. ஆழ்வார்கள்லாம் எந்த வைகுண்டம் அடைந்து எம்பெருமானுக்கு நித்திய கைங்கரியம் பண்ண வேண்டும் என்று விரும்பினார்களோ, எந்த வைகுண்டத்துல நித்திய சூரிகள் எப்போதும் இருந்து பகவானை அனுபவித்துக் கொண்டே இருக்கிறார்களோ அந்த வைகுண்டம் போயிட்டா நிரந்தரமா பிறவி பிணியின் வாசனையே இல்லாம பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணிட்டே இருக்கலாமே. அந்த வைகுந்த நாடும், அந்த வைகுண்டம்ங்கிற நாடு நித்திய விபூதி, அந்த தனி உலகம், அந்த வைகுந்த நாடு, அதையும் ராமானுஜருக்கு ரொம்ப பிடிக்கும். மூன்றாவது குலவிய பார்க்கடலும். குலவியனா கொண்டாடக்கூடியன்னு அர்த்தம். குலவுதல்னா கொண்டாட்டம். குலவிய பார்க்கடலும்னா பெருமாளை எல்லோரும் கொண்டாடக்கூடிய பார்க்கடலாம். பார்க்கடல்ல கொண்டாடுறதுக்கு என்ன இருக்குன்னா, ஆமா பெருமாள் வைகுண்டத்திலேயே இருந்தார்னா தேவர்களால வைகுண்டம் வரைக்கும் போய் பெருமாளை சேவிக்க முடியல. ஏன்னா முக்திக்கான தகுதி இன்னும் இந்திராதி தேவர்களுக்கே கிடைக்கல. ஆனாலும் பெருமாள் கருணையோட என்ன பண்ணாரா, இந்த தேவர்களால நம்மளை தேடி வர முடியலன்னா என்ன, அவர்களை தேடி நான் வரேன்னு இறங்கி வந்து தேவர்களுக்கு அக்சசிபிளா அணுகும்படியாக இருக்கக்கூடிய பார்க்கடல்ல பள்ளி கொண்டார். தேவர்கள் அங்கே வந்து சேவித்தார்கள். அப்போ குலவிய இதை பார்த்துட்டு முனிவர்களும் பக்தர்களும் கொண்டாடுறாளாம், எங்க பெருமாளுக்கு எவ்வளவு எளிமை, எவ்வளவு எளிமை, தேவர்களால் அவரை தேடி வர முடியலன்னா தேவர்களுக்காக இறங்கி வராரே, பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமன் என்று பார்க்கடல்ல பள்ளி கொண்டு தேவர்களுக்கு அனுகிரகம் பண்றாரே. கூப்பீடு கேட்கும் இடம்னே பார்க்கடலுக்கு பேரு. பெருமாள் ஏதோ பேருக்கு தான் பார்க்கடல்ல படுத்துன்னு இருக்காப்புல பள்ளி கொள்வார். ஆனா அவரை தூங்கவே விடமாட்டா தேவர்கள். கூப்பிடு கேட்கும் இடம். இரணியனால தொல்லை, இரண்யாட்சனால் தொல்லை, ராவணனால் தொல்லை, கும்பகர்ணனால் தொல்லை, கம்சனால் தொல்லை, வந்து வந்து பெருமாளை எழுப்பிண்டே இருப்பா. ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லி அங்கேயே பள்ளி கொண்டு காக்கிறாரே. இந்த எளிமையை கண்டு கொண்டாடக்கூடிய இடம் திருப்பாற்கடல், குலவிய பார்க்கடலும். அப்ப மூணு இடம் ஆச்சா? அப்போ ஒரு இடத்துல நின்ற திருக்கோலம். இது எப்படி திருவரங்கத்தமுதனார் எடுத்திருக்கார் பாருங்க.
திருவேங்கடத்துல பெருமாள் நின்னுட்டு இருப்பார். அதான் நின்றவன் கீர்த்தியும் நீழ்புணலும் நிறை வேங்கட பொற்குன்றமும் திருமலையில நின்னுட்டு இருக்கார். வைகுந்த நாடும் வைகுண்டத்துல அமர்ந்த திருக்கோலத்தில் பெருமாள் எழுந்தருளியிருப்பார். குலவிய பாற்கடலும் பாற்கடல்ல பள்ளி கொண்டிருப்பார். அப்படின்னா நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, பெருமாளுக்கு நின்றான் இருந்தான் கிடந்தான்னு முக்கியமாக மூன்று திருக்கோலங்கள் சொல்றோம். மூணுக்கும் ஒரு ஒரு உதாரணம்னா, இது போல பகவான் எழுந்தருளி இருக்கக்கூடிய மற்ற க்ஷேத்திரங்கள் திவ்ய தேசங்கள்லையும் ராமானுஜர் ஈடுபாடு கொண்டவர். இப்ப ராமானுஜரை பார்த்து சொல்றார், இது போன்ற மூன்று நிலைகளில் எம்பெருமான் எழுந்தருளி இருக்கும் திவ்ய தேசங்கள் உன் தனக்கு எத்தனை இன்பம் தரும். எம்பெருமானாரே உங்களுக்கு எத்தனை இன்பம் தரும், எவ்வளவு இன்பத்தை கொடுக்கும். அந்த ஒவ்வொரு திவ்ய தேசத்தையும் நினைச்சு நினைச்சு ராமானுஜர் அப்படி ஆனந்தப்படுவாராம். ஏன் அதுல இந்த மூணையும் ஸ்பெசிபிக்கா குறிப்பிட்டார்னா, இது ஆச்சாரியர்கள் ரசித்து காரணம் சொல்றா. திருவேங்கட மலை இருக்கே, அதுல ராமானுஜருக்கு ஏன் ஈடுபாடுனா, நம்மாழ்வார் அங்கதான் கைங்கரியம் பண்ணணும்னு ஆசைப்பட்டார். ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவிலா அடிமை செய்ய வேண்டும் நாம்னு ஆழ்வார் கேட்டாரே, அப்ப நின்ற வன் கீர்த்தி, ஐயோ ஆழ்வார் கைங்கரியம் பண்ணணும்னு ஆசைப்பட்டிருக்காருனா அது வல்லவோ புகழ், ஈடுபட்டாராம். நீள் புனலும் திரு திருவேங்கட மலையில தான் நம்மாழ்வார் பேர்ல ஆழ்வார் தீர்த்தம்னு தீர்த்தமே இருக்கு. தெழிகுரல் அருவி திருவேங்கடம்னு அந்த அருவியை ஆழ்வார் பாடினார். திருவாய்மொழியில தெழிகுரல் அருவி திருவேங்கடத்துன்னு வரும். ஆழ்வார் அதைத்தான் பாடியிருக்காருன்னு நம்மாழ்வார் மீது உள்ள ஈடுபாட்டாலே ராமானுஜர் அந்த தீர்த்தத்துல ஈடுபட்டாராம். அப்ப நிறைவேங்கட பொற்குன்றமும் இப்படி நம்மாழ்வார் அந்த க்ஷேத்திரத்தை நல்லா பாடியிருக்காருங்கிறதுனால ராமானுஜருக்கு திருமலையை ரொம்ப பிடிக்கும். அடுத்து வைகுந்த நாடும் வைகுண்ட லோகத்தை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நம்மாழ்வார் மாக வைகுந்தம் காண்பதற்கே எப்போது அந்த வைகுண்டத்தை அடையப் போகிறேன் என்றுதான் நம்மாழ்வார் ஏங்கினார். நம்மாழ்வார் அடைய விரும்பிய ஊர் வைகுண்டம், அதனால ராமானுஜருக்கு பிடிக்கும். அப்புறம் குலவிய பாற்கடலும் திருப்பாற்கடலும் ரொம்ப பிடிக்கும். என்ன காரணம்னா ராமானுஜருடைய தங்கையான ஆண்டாள் நாச்சியார் பாற்கடலுள் பையத்துயின்ற பரமன் என்று திருப்பாவை ரெண்டாம் பாட்டிலேயே திருப்பாற்கடலை மங்களாசாசனம் பண்ணியிருக்கா. என் தங்கைக்கு பிடித்த ஊர், அதனால பாற்கடலை பிடிக்கும். அப்போ வைகுந்தமும் திருவேங்கடமும் நம்மாழ்வாருக்கு பிடிக்கும், அதனால நம்மாழ்வாரின் திருவடியான ராமானுஜருக்கு பிடிக்கும். திருப்பாற்கடலை ஆண்டாளுக்கு பிடிக்கும், அதனால ஆண்டாளுடைய அண்ணனான ராமானுஜருக்கு பாற்கடலை ரொம்ப பிடிக்கும். உன் தனக்கு எத்தனை இன்பம் தரும். ஆக இந்த மூன்று க்ஷேத்திரங்களும் இது போன்ற மற்ற திருத்தலங்களும் எம்பெருமானாரே உங்களுக்கு எத்தகைய ஆனந்தம் கொடுக்குமோ உன் இணை மலர்த்தாள் எந்தனக்கும் அது. இப்ப திருவரங்கத்தமுதனார் சொல்றார், அடியேனுக்கு அந்த ஆனந்தத்தை எது கொடுக்கும்னா உன் இணை மலர்த்தாள், உன் ராமானுசரே உங்களுடைய இணை ஜோடியாக இணையாக இருக்கக்கூடிய மலர்த்தாள், தாமரை போன்ற திருவடி, தாழ்னா பாதம்னு அர்த்தம். உன் இணை மலர்த்தாள் உங்களோட ஜோடியாக இருக்கக்கூடிய திருவடி தாமரை இருக்கே, என் தனக்கும் அடியேனுக்கு அது, அதுனா அந்த ஆனந்தம்னு அர்த்தம். அந்த திவ்ய தேசங்கள்ல உள்ள பெருமாளை சேவித்து நீங்கள் எத்தகைய ஆனந்தம் பெற்றீர்களோ அந்த ஆனந்தத்தை உன் இணை மலர்த்தாள் எந்தனக்கும் அது. உங்க திருவடிகளை சேவிக்கும் போது, திருவடிகளை பணியும் போது, திருவடிக்கு கைங்கரியம் பண்ணும் போது அந்த ஆனந்தத்தை அடியேன் பெற்று விடுகிறேன். ராமானுஜருக்கு பெருமாளை விட்டு பிரிந்திருக்கவே முடியாது. அவர் பாருங்கோ, கிருத்த யுகத்துல ஆதிசேஷனாக சென்றால் குடையாம், இருந்தால் சிங்காசனமாம், நின்றால் மரவடியாம், நீழ்கடலுள் என்றும் புனையாம், அணிவிளக்காம், பூம்பட்டாம், புல்கும் அணையாம், திருமார்க்கு அரவுன்னு வைகுண்டத்துல எல்லா கைங்கரியங்களும் பண்ணி கொடுத்தார். திரேதாயுகத்துல பகவான் ராமனாக அவதரித்த போது அதே ராமானுஜராகிய ஆதிசேஷன் தான் லக்ஷ்மணனாக இளைய பெருமாளா வந்து ராமனுக்கு எல்லா கைங்கரியங்களும் பண்ணார். அடுத்த துவாபர யுகத்துல பகவான் கண்ணனாக அவதரித்த போது அவர் நம்பி மூத்த பிரான் பலராமனாக வந்து பெருமாளுக்கு கைங்கரியங்கள்லாம் பண்ணார். கலியுகத்துல அர்ச்சாவதாரமாக பெருமாள் எழுந்தருள்வதை கண்ட அதே ஆதிசேஷன் ராமானுஜராக அவதாரம் பண்ணி அர்ச்சாவதார பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கார். அப்ப கிருதயுகத்தில் இருந்து எல்லா யுகத்திலும் ஆதிசேஷன், திரேதா யுகத்துக்கு லக்ஷ்மணன், துவாபர யுகத்துக்கு பலராமன், கலியுகத்துக்கு ராமானுஜர். ஆக மொத்தம் எப்போதும் பகவானோடு கூடியிருந்து அவனுக்கு கைங்கரியம் பண்ணி நீங்கள் பெறக்கூடிய ஆனந்தத்தை உன் இணை மலர்த்தாள். இது போல நாங்கள்லாம் எப்படி இருக்கணும்னா ராமானுஜரோடு எப்போதும் குடியிருக்க வேண்டும். எல்லா யுகங்களிலும் ராமானுஜருக்கு கைங்கரியம் பண்ணணும். இதை பண்ணும்போது உன் இணை மலர்த்தாள், உங்களுடைய ஜோடியான தாமரை திருவடிகள் எந்தனக்கும் அது அந்த ஆனந்தத்தை எங்களுக்கு கொடுத்துடுறது. நீங்க பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணி ஆனந்தப்படுகிறீர்கள், நாங்கள் உங்கள் திருவடிகளுக்கு கைங்கரியம் பண்ணி அதே ஆனந்தத்தை பெறுகிறோம். ராமானுசா, எங்கள் ஆச்சாரியராகிய ராமானுஜரே, இவை ஈந்தருளே, இவை இந்த திருவடிகளை ஈந்தருளே எங்களுக்கு தந்தருள வேண்டும். அந்த திருவடிகளை கொடுங்கோ, அந்த திருவடிகளை பற்றி கொள்கிறோம், அந்த திருவடிகளை அனுபவிக்கிறோம், அந்த திருவடிகளின் அருளாலேயே முக்தியும் பெறுகிறோம். முக்தி பெற்று அந்த திருவடிகளுக்கே கைங்கரியம் பண்ண விரும்புகிறோம். அப்ப திருவடியை பிடிச்சுக்கணும், திருவடியை ஆனந்தமா அனுபவிக்கணும், திருவடியாலேயே பிறவி பெருங்கடலை கடக்கணும், அந்த திருவடியையே அடைந்து மோட்சத்துல தொண்டு செய்யணும். அதற்கு இவை ஈந்தருளே, அந்த திருவடிகளை தந்தருளுங்கள். நம்மாழ்வார் பெருமாள்கிட்ட கேட்டார், எம்மா விட்டு திறமும் செப்பம் நின் செம்மா பாதபற்பு தலை சேர் தொல்லை கைமா துன்பம் கடிந்த பிரானே அம்மா அடியேன் வேண்டுவது ஈதே. எம்பெருமானே, உன் ரெண்டு திருவடிகளையும் என் தலைமேல் பதித்தருள வேண்டும்னு சொல்லி நம்மாழ்வார் பெருமாள்கிட்ட கேட்டார். பெரியாழ்வாரும் பருப்பதத்து கயல் பொறித்த பாண்டியர் குலபதி போல் திருப்பொலிந்த சேவடி என் சென்னியின் மேல் பொறித்தாய்ன்னு அந்த திருவடியை தலைமேல பதித்தருள வேண்டும்னு பிரார்த்தித்தார். சுவாமி ஆள வந்தாரும் கதாபுண சங்கரதாங்க கல்பக துவஜாரவிந்தாங்குஷ வஜ்ரலாஞ்சனம் திரிவிக்ரமத்வ சரணாம்புஜத்வயம் மதிய மூர்தானம் அலங்கரிஷ்யத்தின்னு எம்பெருமான் திருவடிகளை தலைமேல் பதிக்கணும்னு பிரார்த்தித்தார். முன்னாடி வந்தவாள்லாம் பெருமாள்கிட்ட கேட்டார். திருவரங்கத்தமுதனார் சொல்றார், அடியன் பெருமாளை விட பெரியவரான ராமானுஜர்கிட்ட கேட்கிறேன், இவை ஈந்தருளே, உங்கள் திருவடிகளை என் தலை மீது நீங்கள் பதித்து அடியேனை காத்தருள வேண்டும்னு பிரார்த்திக்கிறார். அதுதான் இந்த எழுபத்தாறாவது பாசுரம். அப்ப நிலையான புகழும் நல்ல தீர்த்தங்களும் நிறைந்திருக்கக்கூடிய திருவேங்கடம்ங்கிற பொன்மலை, அடுத்து வைகுந்தம்ங்கிற நாடு, கொண்டாடக்கூடிய திருப்பாற்கடல், இது போன்ற திவ்ய தேசங்கள் ராமானுசரே உங்களுக்கு எவ்வளவு ஆனந்தம் கொடுக்குமோ அத்தகைய ஆனந்தத்தை உங்களுடைய ஜோடியான திருவடி தாமரைகள் அடியேனுக்கு தந்து விடுகின்றன. அந்த திருவடிகளையே அடியேனுக்கு தந்தருள வேண்டும் என்று பிரார்த்திப்பதுதான் எழுபத்தி ஆறாவது பாசுரம். நின்றவன் கீர்த்தியும் நீழ்புனலும் நிறைவேங்கட பொற்குன்றமும் வைகுந்த நாடும் குலவிய பாற்கடலும் உந்தனக்கு எத்தனை இன்பம் தரும் உன் இணைமலர்த்தாள் எந்தனுக்கும் அது இராமானுசா இவை ஈந்தருளே என்பது பாசுரம். இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: The golden hill of Tirumala with fame and ponds, the city of Vaikuntha and the celebrated milky ocean, whatever bliss these abodes give to you, O Ramanuja, the same bliss do I derive from your lotus feet, please grant me them என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கடுத்த பாசுரம் ராமானுஜர் தமக்கு செய்த நான்கு உதவிகளை திருவரங்கத்தமுதனார் பட்டியலிடப் போகிறார். நான்கு அடிகள் மூலமாக அந்த நான்கு உதவிகள் என்னங்கிறத அடுத்த பகுதியில் காண்போம். திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
நின்றவன் கீர்த்தியும் நீள் புனலும் நிறைவே கட பொற்குன்றமும் வைகுந்த நாடும் குலவிய பாற்கடலும். நின்றவன் கீர்த்தியும் நீள் புனலும் நிறைவே கட பொற்குன்றமும் வைகுந்த நாடும் குலவிய பாற்கடலும் உந்தனக்கெத்தனை இன்பம் தரும் முன் இணை மலர்த்தால் எந்தனக்கும் அது ராமானுசாயிவை ஈந்தருளே. ராமானுசாயிவை ஈந்தருளே.